இந்த வாரம் முட்டை தோசையும் சிக்கன் கிரேவியும் பசங்களாக பண்ண போகிறோம். அதுக்கு தாங்க அடுப்பை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கு. அடுப்பை தோண்ட சொன்னால் பெரிய கிணறையே தோண்டிக்கிட்டு இருக்காங்க பசங்க.
அடுப்பு ரெடி ஆயிடுச்சா? கரண்டி.
யார் யா இது? நம்ம தம்பியா? வாழை இலையத்தானே கொண்டு வர சொன்னேன், பெரிய வாழை மரத்தையே தூக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காரு. தோசைக்கு மாவை உருட்டு உளுந்தையும் பால்வெட்டு அரிசியும் நினைய போட்டு நல்லா மையா அரைச்சி வச்சிருக்காங்க.
போதும் போதும்.
வழக்கமாக ஹோட்டல்லாம் விளக்கு மரம் தாங்க யூஸ் பண்ணுவாங்க. பசங்க இது என்ன வித்தியாசமாக வாழை இலையை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மாஸ்டர் தோசைக்குள்ள தோசையை ஊத்துறதை பார்த்தா நிலாவட்ட மாதிரி இருக்கு.
இல்லடா, என்னடா உனக்கு என்னடா?
தோசை மேலே முட்டையை உடச்சி ஊற்றி அது மேலே பெப்பர் பொடியும் மசாலா பொடியும் கலந்து அப்படியே இங்கிட்டு ஒரு பரட்டு அங்கிட்டு ஒரு பரட்டு இவங்க பரட்டி போடுறத பார்த்தா அப்படியே இப்பயே சாப்பிடணும் போல தோணுதே. தோசைக்கு தம்பி என்னைய மலைச்சாரல் போல தொளிச்சுக்கிட்டே இருக்கேன். தோசையை சுட்டு அடிக்காரு மாஸ்டர்.
சூப்பர் மாப்பிள்ள, தரமாடா. நீ ஊத்தா இருக்கு.
வெறும் புகையா அடிக்குது.
ஒரு முட்டைக்கு இன்னொரு முட்டைக்கு கனெக்டி வச்சிருக்கேன் பாத்தியா, கனெக்டி வச்சிருக்கேன் பாத்தியா.
மச்சான் ரெண்டு கரண்டி மட்டும் சொல்லுங்க.
அந்த முட்டைக்கு அந்த முட்டைக்கு பாஸ் ஆகணும்னு. இப்படியே இருக்கு. நல்லா இருந்தா முட்டையை உடச்சு ஊற்றி போதும்டா.
இங்கிட்டு என்ன வாசனை அடிக்குன்னு பார்த்தா சிக்கன் கிரேவி மணக்க மணக்க ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. பார்க்கும்போது சாப்பிடணும் போல இருக்கே.
ஆ ரைட்.
அவனுக்கு ஒன்று இன்னொன்று எடுத்து வை. தான் பார்த்து கொண்டு போயா.
அள்ளி அள்ளி அள்ளி
பெரிய தோசையை கொண்டு போவாத.
நல்ல தோசை. என்னடா இது?
பெரிய.
இந்த வாரம் சண்டே சமையலா முட்டை தோசை, முட்டை பொரியல் வித் சிக்கன் கிரேவியோட செஞ்சிருக்கு. ஜம்முன்னு இருக்கு, அருமையா இருக்கு. பயக்கிட்ட கேட்டு ரிவ்யூ சொல்லுங்க.
சூப்பராக இருக்குது உண்மையிலே சொல்ல. ஸ்பைஸியாக வச்சுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து இந்த வாரம் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்கோம். நல்லா இருக்குங்க.
இன்னைக்கு காட்டுக்கு வந்திருக்கோம். சண்டே சமையல்லாம் எல்லாம் நல்லா தரமாக ரெடி பண்ணி பயலாவும் ஆளுக்கு ஒரு வேலையை பார்த்து சமையலை வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக ரெடி பண்ணியிருக்கோம். முட்டை தோசை, சிக்கன் கிரேவி, முட்டை பொரியல். அடுத்த வாரம் சண்டே நீங்களும் வாங்க, நல்லா அருமையாக இருக்குங்க. நல்லா சாப்பிடுவோம் வாங்க.
மேட்டுத்தெரு பாய்ஸ் சேனலை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.